வீக்கெண்ட் வேற வருது, நல்லதா ஒரு பார்பிக்யூ நேஷன் போலாமா?
சார், நீங்க பேசுறது கேட்டேன். இந்த பாபு கணேசன் வீடு தானே தேடிட்டு இருக்கீங்க?
பாபு கணேசனா? யோ, அது பார்பிக்யூ நேஷன்.
தெரியும் சார், சும்மா fun பண்ணேன்.
ஓ.
இந்த பார்பிக்யூ நேஷன் தானே?
ஆமா ஆமா.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்பாட் இருக்கு சார், நல்ல ஹிடன் ஸ்பாட்.
ஓ.
அங்க வந்து ஃபுல்லா ஆக்டர்ஸ், ஃபீமேல் ஆக்டர்ஸ் தான் வருவாங்க. எக்ஸாம்பிள் நயன்தாரா, இவங்க எக்ஸட்ரா எக்ஸட்ரா இருப்பாங்க சார்.
Okay okay.
அங்க சூப்பரா இருக்கும். அங்க கூட்டு போட்டுமா பாத்தீங்களா?
ஓ, போலாம் போலாம்.
A few moments later.
இங்கதான் சார்.
என்ன ப்ரோ, பார்க்கவே பழைய பூத் பங்களா மாதிரி இருக்கு.
இதுதான். சார், பூத் பங்களா மாதிரி தான் சார் இருக்கும். ஆனா பக்கா பேலஸ் சார்.
வேலை சார். சரி சரி, நீங்க போங்க, நான் வண்டியை பார்க் பண்ணிட்டு
சார், நீங்க ஏன் பார்க் பண்றீங்க? உங்களுக்கு இந்த சிரமமே வேணாம். நம்ம கிட்ட வேலட் பார்க்கிங் இருக்கு.
வேலட் பார்க்கிங்? யோ, காருக்கு தான் வேலட் பார்க்கிங் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுதான் நம்மளோட ஹோட்டலோட ஸ்பெஷல் சார். பைக் டூ இருக்கு, இறங்குங்க. Hey boy, come here. Boy, நம்ம அண்டர் பார்க்கிங்ல விட. ஓகே.
என்ன ப்ரோ சொல்ற, அண்டர் கிரவுண்ட்லாம் இருக்கா?
எல்லாமே இருக்கு சார் நம்ம ஹோட்டல்ல. வாங்க.
பரவாயில்லையே.
சார், மேல எக்ஸிக்யூட்டிவ் பார்லாம் இருக்கு சார்.
பார்லாம் இருக்கா?
ஆமா சார். இப்போ வந்து பேமெண்ட் ஒரு ஃபிஃப்டி கே பண்ற மாதிரி இருக்கும்.
ஃபிஃப்டி கே தானே?
சார், இந்த ஜோக் நல்லா இருக்கு சார். இந்த மாதிரி நீங்க ஜோக் சொன்னா சிரிக்கிறதுக்குன்னு ஒரு பத்து பேர் ஆட் பண்ணி வச்சிருக்கேன் சார்.
ஆ
ஃபிஃப்டி கே வேணும் சார். இது நான் வாலெட் பைக் கொடுத்துறேன் சார்.
ஃபிஃப்டி கேவா?
ஆமாம் சார்.
சரி.
இல்லை சார், நீங்கள் சப்போஸ் ஃபிஃப்டி கே மேலே அமௌண்ட் அதிகமாக ஆயிடுச்சுனா கூட நீங்கள் ஃபிஃப்டி கே மட்டும் பண்ணால் போதும் சார்.
ஓகே ஓகே,
அதனால தான் சார்.
ஜிபே பண்ணுறேன் சார்.
சார், ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அந்த கோல்டன் டோர் இருக்கும் சார். அதை ஓப்பன் பண்ணி உள்ள போயிடுங்க சார். சார், வித் your permission உங்கள் மொபைல் வேணும் சார்.
மொபைல் அது எதுக்கு?
ஏன் சார், மேலே ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க ப்ரைவசி சார்.
ஓ ஓ ஆமாம்மா, ப்ரைவேசி ரொம்ப முக்கியம். பண்ண சொல்லுங்க.
ஓ சார், அந்த கோல்டன் டோர் சார்.
ஓ, ரைட் சைடு
ஆமாம்.
போயிட்டு லெஃப்ட் சைடு நான் போல கோல்டன் டோர் நான் போல பழைய மர டோர் ஆகுது. ஆனா சீல் வேற போட்டுக்குது ப்ரோ.
சொல்லுங்க சார்.
வீடு சீல் போட்டு பூட்டிக்குது ப்ரோ.
வச்சு உள்ள படத்துமே.
தூமியா? ஏ நில்லுடா, டேய் டேய் டேய்.